The history பயணம் நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. தற்பொழுது ரஃபா எல்லையில் போர் துவங்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில், அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது கடைசி கட்ட ஒரு யுத்தமாக இருக்கும் அப்படின்னு இஸ்ரேல் தற்பொழுதைக்கு சொல்லி கொண்டிருந்தாலும், இந்த தாக்குதலை தயவு செய்து நிறுத்துங்கள் அப்படின்னு உலகத்தில் இருக்கிற அவங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தேசங்களை சொன்னாலும் அதையும் கேட்காம நாங்கள் தனிச்சே போராட தயார் அப்படின்னு இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு அவர்கள் அறிவித்து இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அந்த ரஃபாவை நோக்கி எல்லா படைகளும் திரும்பி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு சூழல்ல அந்த ரஃபாவில் அந்த இறுதிக்கட்ட தாக்குதலை அவர்கள் நடத்தி முடித்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னாக்க இந்த யுத்தம் முடிந்து விடுமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி இங்க வந்து நிற்கிது இல்லை. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அந்த அக்டோபர் 7 ஹமாஸ் தாக்குதலை தொடர்ந்து அவர்கள் செய்த அந்த தாக்குதல் அப்படிங்கிறது ஹமாஸுக்கு எதிரான தாக்குதல் இல்லைங்கிறது நம்ம நார்மலாக நம்ம பார்த்தாலே அது நமக்கு தெளிவாக தெரியும். ஏன் அப்படின்னு சொன்னாக்க அவர்கள் ஹமாஸோடு போராடவே இல்லை, முழுக்க முழுக்க பாலஸ்தீன மக்களோடு தான் அவர்கள் போராடி கொண்டிருந்தாங்க. அவங்களுடைய வீடுகளை, அவங்களுடைய சொத்துக்களை அழித்து அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தினார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் நமக்கு தெளிவாகவே தெரியும். அந்த காட்சிகள் எல்லாமே நம்ம தெளிவாகவே பார்க்க முடியும். அவர்களுடைய கட்டடங்கள் அந்த இடத்துல தகர்க்கப்பட்டது. இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அகதிகள் முகாம், பள்ளிக்கூடம், அப்புறம் அந்த மருத்துவமனைகள், இது எல்லாமே சேவை மையங்களாக பாலஸ்தீனத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலையில அதையும் தரைமட்டமாக்கியது இந்த இஸ்ரேல். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ இந்த யுத்தங்கள் எல்லாமே எல்லா இடங்கள்லையும் நடத்தி முடிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இஸ்ரேல் உலக மக்களுக்கு, உலக நாடுகளுக்கு நம்ப வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நம்ம ஏன் இதை சொல்றோம் அப்படின்னு சொன்னாக்கா, இது வரைக்கும் நடந்த யுத்தங்கள் மிக நிச்சயமாக ஹமாஸுக்கான யுத்தம் இல்லைன்னு நம்ம திரும்பவும் சொல்றோம். பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவங்க கட்டடங்களையும் அவங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரங்களையும் அழித்துத்தான் அவர்களை அப்புறப்படுத்தி இருந்தார்கள். தற்பொழுது ரஃபா அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கிற அந்த தாக்குதலும் அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்களை அழிப்பது, அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்களை, அந்த மக்களுடைய சொத்துக்களை அழித்து அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவது. இந்த தாக்குதல் காரணமாக அங்க இருக்கக்கூடிய 1,00,000 பேரையும் உடனடியாக வெளியேறணும் அப்படின்னு இஸ்ரேல் சொன்னாலும் கூட அந்த மக்கள் வெளியேறுவதற்கான வசதிகளையும் அவர்களை தங்க வைத்து அவங்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர், உடை, அப்புறம் அந்த மருத்துவ வசதி, இது எதுவும் இஸ்ரேல் தயாராக வைத்திருக்கவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு யதார்த்தத்தையும் உலக நாடுகள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ரஃபா அப்படிங்கிற இந்த இடத்துல இஸ்ரேல் இப்பொழுது தொடங்கி இருக்கக்கூடிய இந்த தாக்குதல் இறுதி யுத்தமாக இருக்குமா அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக அது இறுதி யுத்தமாக இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த ரஃபா அப்படிங்கிற அந்த ஒரு இடம் முழுமையான முறையில் தரைமட்டமாக்கப்பட்டதற்கு பிறகு அதுக்கப்புறம் அந்த மிக முக்கியமான ஒரு இடம் இருக்கு, அதுதான் அல்-அக்ஸா.
உலகமே தற்பொழுது உற்று கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம், அந்த அல் அக்ஸா அப்படிங்கிற அந்த இடத்தை நோக்கி இஸ்ரேல் தன்னுடைய கவனத்தை திருப்பும். அப்பொழுது எந்த மாதிரியான பிரச்சனைகள் நிகழும் அப்படிங்கிறத நாம இப்போ பேச வேண்டாம், அது உங்களுடைய யூகத்துக்கே நாம விட்டு விடுகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ரஃபா தாக்குதலை ஹமாஸ் எப்படி பார்க்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்க, ஹமாஸுடைய தலைவர்களில் ஒருவரும் செய்தி தொடர்பாளருமான அபு உபைதா அவர்கள் தற்பொழுது ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் வந்து அவர் அளித்திருக்கிற பேட்டியில் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னாக்க, நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல ஒரு நீண்ட கால யுத்தத்திற்கு நாங்கள் எப்பொழுதோ தயாராகி இருக்கிறோம். ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து பொதுமக்களைத்தான் தாக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். தவிர நீண்ட கால இந்த யுத்தத்தை பற்றி அபு உபைதா என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு நாடும் கூட இத்தனை நாடுகளுடைய ஒத்துழைப்போடு ஒரு நாடு போர் செய்யும் பொழுது அதை எதிர்க்கக்கூடிய எந்த ஒரு நாடும் வீழ்ந்துவிடும், பலகீனமாகிவிடும். ஆனால் இவ்வளவு தாக்குதல் நடந்தும் கூட நாங்கள் இன்னும் பலவீனமாகலை, நாங்கள் பலமாகத்தான் இருக்கிறோம். இஸ்ரேல் செஞ்சது எல்லாமே செழுமையான வளமையான எங்களுடைய பகுதிகளை அழித்ததுதான். ஆனால் நாங்கள் போராடுவது எங்களுடைய உரிமைக்காக, நாங்கள் எங்களுடைய நிலத்திற்காக போராடுகிறோம். ஏனென்றால் நாங்கள் அதனுடைய உரிமையாளராக இருக்கிறோம் அப்படின்னு அபு உபைதா ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அப்போ அபு உபைதா அவர்களுடைய இந்த பேட்டியை பார்க்கும் பொழுது ஹமாஸ் இன்னமும் ஓயவில்லை, அவங்க வந்து ஒரு நீண்ட கால ஒரு யுத்தத்துக்கு வந்து தயாராகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே சமயம் வியட்நாம் யுத்தத்தை நாம் வந்து இங்கே நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. ஏன்னா வியட்நாமை கிட்டத்தட்ட பாதி வியட்நாம் நமக்கு சொந்தமாகிவிட்டது அப்படின்னு அமெரிக்கா நினைத்து கொண்டிருந்த அந்த ஒரு சூழ்நிலையில் வியட்நாம் மக்கள் ஒருங்கிணைந்து கொரில்லா தாக்குதலில் ஈடுபட்டார்கள். அதன் மூலியமாக பெருத்த அடி வாங்கிய அமெரிக்கா தன்னுடைய வரலாற்றில் தோல்வியை பதிவு செய்துவிட்டு அங்கிருந்து வெளியேறியது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். அதுபோலவே ஹமாஸ் ஒட்டுமொத்தமாக அந்த இடத்திலிருந்து அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு இஸ்ரேல் சொன்னாலும் கூட அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஹமாஸை அழிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் இஸ்ரேலுடைய இந்த செயல்பாடு பொதுமக்களின் வாழ்விடங்களை அழித்து ஒழித்து முழுமையாக நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பை அவர்கள் செய்வார்களா அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை நமக்கு நிச்சயமாக வந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரஃபா அப்படிங்கிற அந்த ஒரு இடம் எங்களுடைய இறுதிக்கட்ட யுத்தம் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லும் பொழுது அது எந்த அடிப்படையில் வெற்றிகரமாக நிறைவுக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை ரஃபாவை அவர்கள் நாங்கள் வெற்றி கொண்டு விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு அடுத்தபடியாக வேற எதுவும் பேசுபொருளாக இருக்காது, மிக நிச்சயமாக அல் அக்ஸா ஒன்றை தவிர. அது உலகம் முழுவதும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறும். அதன் விளைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.